தொழிலாளிங்கன்னா முழிச்சுக்கிட்டாங்க முதலாளி. லாபத்துல பங்குதான், லாபத்துல பங்குதான் என்ன போட்டு பிச்சு பிடுங்குறாங்க.
நீ முடியாதுன்னு சொல்லியா?
அது எப்படிங்க முடியும்? என்ன நம்பித்தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்போ ஒண்ணு செய்ய.
என்னங்க செய்யட்டும்?
பேசாம உன் பதவியை ராஜினாமா செஞ்சிரு.
நான் ராஜினாமா பண்ணுவேன். ஆனா அந்த பாலு மறுபடியும் தலைவனா வந்துருவானே.
வரட்டுமேயா.
லாபத்துல பங்கு கேட்பானே.
கேட்கட்டுமே. அதைத்தானே நீயும் கேக்குற. அதுக்கப்புறம் அவர் இருந்தானே நீ இருந்தானே.
அது இல்லைங்க முதலாளி, நீங்க பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்கீங்களே.
போட்டா என்ன, அது செல்லாதியா. என்னை மிரட்டித்தான் அந்த கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன்.
அப்படி நெத்தி அடி அடிங்க. இப்பதான் நீங்க பெரிய முதலாளி.
மாரப்பா, தொழிலாளிங்க ஓடுனா விரட்டுவானுங்க, விரட்டுனா ஓடுவானுங்க. நீ விரட்ட விரட்டு விரட்டியா?
சரிங்க, இத பாருங்க, லாபத்துல பங்கு லாபத்துல பங்குன்னு இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அப்புறம் நம்ம முதலாளி மில்ல ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் மாத்திருவாரு. அப்புறம் நீங்க எல்லாம் சோத்துக்கு லாட்டி அடிக்க வேண்டியதுதான்.
என்னடா சொன்ன? அடிங்கடா அவனை.
தம்பி தம்பி, என்ன காப்பாத்துக்கு தம்பி.
கவலைப்படாங்க, நான் இருக்கேன். நிறுத்துங்க.
தம்பி, இவன் உங்க எதிரி
தெரியும். இப்ப அவரு என்ன நம்பி வந்திருக்காரு. அவரை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை.
இவன் பொய் பிரச்சாரம் பண்ணி உங்களை தேர்தலில் தோக்கடிச்சவன்.
இப்ப ஆத்திரப்பட்டு என்ன பண்றது? அன்னைக்கு பண்ண பொய் பிரச்சாரத்தை நம்பி நீங்க தானே ஒரு ஓட்டு போட்டீங்க.
உண்மைதான், அதுக்காகத்தான் இவனை தண்டிக்கணும்.
இந்த பாருங்க, தவறு செஞ்சவன் திருந்தி வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. நிறுத்துங்க. நான் சொல்றேன், இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
எனக்கு என்னவோ பயமா இருக்கு தம்பி.
உங்க உயிருக்கு ஒரு ஆபத்து வராது, தைரியமா இருங்க.
நான் அதுக்கு சொல்லல தம்பி, எனக்காக நீங்க தொழிலாளிகளை பகைச்சுக்கிட்டீங்களே.
இந்த பாருங்க, நானும் சரி எங்க அண்ணனும் சரி, யாரையுமே நாங்க எதிரி நினைக்கிறது இல்ல. எங்களை எதிரி நினைக்கிறவங்களை பத்தி நாங்க என்ன கவலைப்படுறது இல்ல.
உன் பண்பையும் பரிவையும் பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே செருப்பு காலோட கோவில்ல நிக்கிற மாதிரி உடம்பெல்லாம் கூசுது தம்பி.
என்னங்க நீங்க எதுக்கு பெரிய வார்த்தையில பேசிக்கிட்டு? நீங்க இப்படி உட்காருங்க. அண்ணே, குடிக்க ஏதாவது கொண்டு வாங்க.
இந்தாங்க.
என்னண்ணே பாலைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, வாங்கி குடிங்க.
தம்பி, பால் சாப்பிட்ட வீட்டுக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் துரோகம் செஞ்ச இந்த வீட்டிலேயே எப்படி தம்பி பால் சாப்பிடுவேன்?
என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்க அண்ணனை காட்டி கொடுத்துட்டேன். பூவும் பொட்டுமா வாழ வேண்டிய உங்க அண்ணிய விதவையாக்கிட்டேன் தம்பி, விதவையாக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
உண்மையை சொல்லுங்க, எங்க அண்ணன் சாவுக்கு யார் காரணம்?
சொல்றேன் தம்பி, சொல்றேன். ஒரு நாள் ராத்திரி இதுதான் தம்பி நடந்தது. தம்பி, நான் செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க.
தண்டிக்க வேண்டியது உங்களை இல்ல.
யோ, அந்த மாரப்ப பையன் நம்ம எதிரி பாலு கிட்ட சரண்டர் ஆயிட்டானையா?
துரோகி ஒளிஞ்சான்னு நினைச்சு மகிழ்ச்சியா குடிங்க.
யோ, அப்படி நினைச்சு நம்ம சும்மா இருக்க முடியாதியா? புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பும்.
என்ன?
நம்ம பழனிசாமி கத்தியால குத்துன விஷயம் அந்த பாலுக்கு தெரிஞ்சு அவன் சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறியா?
அந்த கவலையே விடுங்க. ஒரு பையன் நம்மள டச் பண்ண முடியாது. இந்த பாருங்க, வீட்டை சுத்தி பலத்த காவல் போட்டிருக்கேன்.
அப்படியே வர நினைச்சாலும் தர மார்க்கமா வர முடியாது, ஆகாய மார்க்கமா தான் வர முடியும்னு சொல்ற.
பறந்துதான் வரணும்.
என்னப்பா இது, போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஃபைட் பண்ணிட்டு என்ன நடந்தது?
சார், இவங்க எல்லாம் எங்க அண்ணன் கொலைக்கு காரணமானவங்க.
மிஸ்டர், நீ மில் ஓனர் சன் இல்ல?
Yes sir, I am Prakash.
Sir, எங்க அண்ணன் கொலைக்கு முக்கியமான காரணமே இவன் தான்.
அதுக்கு சாட்சி இருக்கா?
இருக்கு சார். மாறப்பண்ண, அந்த கொலைய கண்ணால பார்த்த ஒரே சாட்சி இவர் தான்.
உங்க பேர் என்ன?
மாரப்பன்.
இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா சார். முதலாளி ஆசை வார்த்தை காட்டினதுல மயங்கி பாலுவோட அண்ணனை காட்டி கொடுத்துட்டேன். வைக்க பொருளை வச்சு கத்தியால குத்தினத என் கண்ணால பார்த்தேன் சார்.
மிஸ்டர் பிரகாஷ், நீங்க என்ன சொல்றீங்க?
நடந்ததை சொல்லு.
ஆமா சார், உண்மைதான்.
ரைட்டா, ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ண.
Yes sir.
இதுல எல்லாரும் கையெழுத்து போடுங்க.
இன்னைக்கு இந்த சுடல பயல ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். வர்றான் வர்றான்.
என்னம்மா தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல வருமான, மோதிரத்துல இருந்து ஒரு கல்லு இதுக்குள்ள விழுந்துடுச்சே.
என்ன கல்லு?
வைர கல்லு.
வைர கல்லா?
ஆமா.
என்கிட்ட சொன்னா நான் தேட மாட்டேனாக்கோ?
தேடுங்களேன்.
விடுங்க, தள்ளுங்க.
பாருங்க பாருங்க. ஏன்ட்டே உன் வேலையை காட்டுற? ஒன்ன என்ன பண்ற பாரு, பந்தாடிடுறேன். இதோட ஒளிஞ்சிட்டேன். இத பாருங்கப்பா, ஒரு திருட்டு பையன் என் வீட்டுக்குள்ள புகுந்து என் பொண்ணு கிட்ட தகாத முறையில நடக்க பார்த்தான். அவனை வசமா புடிச்சு ஒரு கோணியில கட்டி வச்சிருக்கேன். நீங்க உதைக்கிற உதையில அவன் இந்த வீட்டு பக்கமே தலை காட்டக்கூடாது. இந்த ஊரை விட்டே ஓடி போயிடணும். இந்தாங்க அட்வான்ஸ். ஜாக்கிரதையா நடந்துக்கங்க.
நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ ஐயோ, அடியே ஏன்டாடி புரியுறேன்? அடியே மீனா, அவுத்து விடுறு.
வேண்டுதல அதுக்குள்ள இருக்கேன். யார் இவ? கொப்பை என்ன கட்டி போட்டு போயிட்டாண்டி.
பாப்பா
இது எங்களுக்கு தெரியாதாக்கா? இந்தா போ. எங்க போயிட்டா? வரட்டும்.
கம்பெல்லாம் ரெடி பண்ணு. இந்தா பணம்.
எங்க இங்க இருந்த மூட்டையை காணும். உருண்டு அடுப்படிக்கு போயிட்டானா? ஐயோ ஐயோ டேய் டேய், கட்டாத கட்டாத, வெளிய வந்தா உன்னை வெட்டியே போட்டுடுவேன்.
திருட்டு பயல, என்னைய கட்டி போட்டு போன?
கட்டிடாத, ஐயோ கட்டுறாத, வெளிய வந்து பேசிக்கிறேன்டா.
இன்னைக்கு செத்த.
ஐயா வெளிய வந்து பேசிக்கிறேன்டா. ஐயோ
ஏம்பா, உங்க மாமனார் திருடர சாக்கு மூட்டையில கட்டி போட்டு வச்சிருக்கேன், வந்து அடிங்கனார. மூட்டை எங்க?
அப்படியே சொன்னாரு, உள்ளதா இருக்கு, போய் நொங்கு நொங்கு நொங்க போங்க. ஆனா ஒண்ணு, அதை அடிக்கும் போது நான் தான் மாமா நான் தான் மாமான்னு சொல்லுவாரு, கேட்காதீங்க. நொங்கு நொங்கு நொங்க போங்க போங்க ஐயா போங்க, ரத்தம் வரணும்.
டேய் வாங்கடா. இதோ இருக்குடா மூட்டை, அடிக்கடா. போடு.
அடிக்காதீங்கடா, நான் தான்டா உங்களுக்கு பணம் கொடுத்தேன், நான் தான்டா மாமா.
ஆமா, வாசல்ல சொல்ல சொன்ன அடிக்கடா, விடாதீங்கடா.
வாங்க.
போடு போடு.
அடிக்காதீங்கடா, அடிக்க. ஐயா
நாலு ரவுடிங்க உங்க அப்பாவை பப்ப பப்ப பப்ப.
அடிடா, அடிடா, போடுடா, அடிடா.
ஐயோ ஐயோ ஐயோ, மூட்டுக்கு மூட்டு தனித்தனியா கழட்டிட்டானுங்களே.
டேய் வாங்கடா போலாம்.
ஐயோ அம்மா, மகளே அவுத்து விடு. ஐயோ
காலு கை.
யாருன்னு கேக்குறியா? எல்லாம் இந்த கபாலி பையதான். ஏண்டா மில்ல பஞ்சள்ளி கொட்டுற பயல, உனக்கு எந்த தைரியம் இருந்தா கோணிக்குள்ள கட்டி ஆள வச்சு அடிப்ப?
ஏயா இதே அடியை நான் வாங்கிருந்தா என் உடம்பு என்ன ஆகுறது? கொன்னுட கொன்னு.
டேய் யாரடா கொல்லுவ?
ஒண்ணுதாயா?
டேய்
கை வச்ச கை.
நிறுத்தியா?
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம். நடந்ததை மறந்துட்டு போகாம நீ அவனை கொல்ல ட்ரை பண்றதும் அவன் அவனை கொல்ல ட்ரை பண்றதும் என்ன நியாயம்? ஏதோ சின்ன சின்னதா கல்யாணம் பண்ணிக்கிச்சு, சந்தோஷமா வாழ முடியா?
அது எங்களுக்கு தெரியும், நீ போயா.
வர்றையா?
வந்துட்டானுங்க சொல்றதுக்கு.
நல்ல குடும்பம் எல்லாம் இவனால வந்தது.
மாப்பிள, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க.
அப்ப நாங்க பஸ் நைட்டு போலாமா?
போய் தொலைங்க. அதுக்குள்ள அவசரமா? ஐயா
அட போயா.
வக்கீல் சட்டநாதனா கொக்கா என்ன மேல சொல்லுங்க. Proceed.
Sir, நானும் எல்லா வக்கீலையும் பார்த்துட்டேன், யாருமே என் கேஸ அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க.
Why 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 why?
அத்தனை பேரையும் மில்லு முதலாளி விலைக்கு வாங்கிட்டார்.
Mister Balu, you don't worry. என்னை யாரும் விலைக்கு வாங்கவோ விற்கவோ முடியாது. பை the by, உங்க கேஸ்ல குற்றவாளிக்கு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு. அதுல ஒருத்தர் அப்ரூவராவே மாறியாச்சு. சோ இந்த கேஸை ஈஸியா வின் பண்ணிடலாம்.
இந்த நேரத்துல யார் போன் பண்ணுவா?
இங்க நான் வந்திருக்கிறது தெரிஞ்சு உங்களை விலைக்கு வாங்க ட்ரை பண்ணுவாங்க. நீங்க பேசுங்க.
அது நம்மகிட்ட நடக்காது. Hello, Sattanathan here. Yes sir, yes sir, thank you sir, thank you sir. Mister Balu, உங்க கேஸை நானும் அட்டன் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். ஏன் தெரியுமா?
தெரியும் சார், நீங்களும் வேலை போயிட்டீங்க. வர்றேன் சார், ரொம்ப நன்றி.
ஏன் வக்கீல், பாலு தன்னோட அண்ணனோட கேஸை கோர்ட்டு கொண்டு போனானே, இப்ப என்ன பண்றான்?
கோர்ட்டையே சுத்தி சுத்தி வர்றான் சார். ஒரு வக்கீலும் அவன் கேஸை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க சார். அதுதான் நீங்க எல்லா வக்கீலையும் விலை கொடுத்து வாங்கிட்டீங்களே.
அது சரியா? என் பையன் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கொலையை தான் தான் செஞ்சேன்னு சொல்லியிருக்கானே, அதுக்கு என்ன செய்யறது?
கவலையை விடுங்க சார், அதை சமாளிக்கிறதுக்கும் சட்டத்துல பாயிண்ட் இருக்கு.
என்ன பாயிண்ட்?
கோர்ட்டுக்கு வந்து பாருங்க, இந்த கேஸை எப்படி உடைச்சு காட்டுறேன்னு.
2/132 Prakash Balu.
Prakash ஆஜர் ஆனர்.
எஸ்.
Balu Balu Balu.
யோ, இனிமே அந்த பாலு வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
எப்படிங்க வருவான்? வக்கீலுக்கு கிடைச்சாதானே.
பார்ட்டி இன்னும் ஆஜராகலையா?
ஆகல சார்.
பார்ட்டிக்கு வக்கீல் கூட யாரும் ஆஜராகலையா?
இன்னும் யாரும் ஆகல சார்.
ஆஜர் சார்.
இவரானர், இவர் ஒரு மில் தொழிலாளி. கோர்ட்டையே நாடக மேடையா நடிச்சிட்டார் போல் இருக்கு. அதுதான் வக்கீல் கோட்டை மாட்டிட்டு வந்திருக்காரு. மிஸ்டர், இது ஒரு புனிதமான தொழில்.
வக்கீல் சார், அது எனக்கு நல்லா தெரியும். நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? Your honour, நாட்டுக்கு சேவை செய்யறதுக்காக பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சட்டம் படிச்சிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு வர நினைச்சதில்ல. அது மாதிரி தொழிலாளிங்க உரிமையை காப்பாத்துறதுக்காக நானும் சட்டம் படிக்க நினைச்சேன். ஈவினிங் காலேஜ் சேர்ந்து லா படிச்சு பாஸ் பண்ணேன். ஆனா கோர்ட்டுக்கு வர நினைச்சதில்ல. இப்ப வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அது மட்டும் இல்ல, நான் பார் கவுன்சில் மெம்பரா இருக்கேன். அதுக்கு உண்டான சர்டிபிகேட் இதுல இருக்கு.
Yes, you can attend as a lawyer.
Thank you my lord.
Prakash Prakash Prakash.
கடவுள் சாட்சியாக நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உங்க பேரு?
பிரகாஷ்.
பழனிசாமிங்கிற கார் டிரைவரை நீங்க கொலை செஞ்சீங்களா?
இல்ல.
ஆமான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒத்துட்டு இருந்திருக்கீங்க. ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லையும் கையெழுத்து போட்டிருக்கீங்களே, ஏன்?
போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன மிரட்டினாங்க, அடிச்சாங்க, பயந்து போய் கையெழுத்து போட்டேன்.
That's all your honour.
Mister Balu, நீங்க அவரை ஏதாவது கேள்வி கேட்க விரும்புறீங்களா?
Yes your honour. Mister Prakash, police ஸ்டேஷன்ல வாக்குமூலம் கொடுத்திருக்கீங்க, அதை எழுதி கையெழுத்தும் போட்டு கொடுத்திருக்கீங்க. இதுல இருக்கிறது உங்க கையில் தானா?
பொண்ணா?
தரமாட்டேன், வாங்கி கிழிச்சு போட்டுருவீங்க. அங்கிருந்தே பார்த்து சொல்லுங்க, இது உங்க கையில் தானே?
ஆமா.
Thanks.
Your honour, police ஸ்டேஷன்ல கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கோர்ட்ல செல்லாது. இந்திய சாட்சிய சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 36 <laughs> புது வக்கீலுக்கு தெரியாது போல் இருக்கு.
உங்களுக்கு தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். No confession made by any person while he is in the custody of the police officer unless it be made in the immediate presence of a magistrate shall be proved as against such persons. இதுதான் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 26. நீங்க சொன்ன மாதிரி 36 இல்ல. பழைய வக்கீலுக்கு இது கூட தெரியல.
செக்ஷனே தெரியாம ஏயா வாங்கி கட்டிக்கிறீங்க? இதுல போஸ் வேற போஸ். உட்காருங்க.
மிஸ்டர் பாலு, போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கின கையெழுத்தை பத்தியே ஏன் கேட்குறீங்க?
Your honour, இதுல இருக்கிற கையெழுத்தை இவர் தான் போட்டாருங்கிறத உறுதிப்படுத்தத்தான் இப்ப நான் அதை கேட்கிறேன்.
Yes, proceed.
உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சதா சொன்னீங்கல்ல, அதை நான் பொய்ன்னு சொல்றேன்.
இல்ல சார், நிஜம் சார்.
எதால அடிச்சாங்க?
லட்டி கொம்பால.
எங்க காயத்தை காட்டுங்க.
வெளிக்காயம் இல்ல, உள்காயம்.
உள்காயம் இருக்கிறதா சொல்றீங்களே, அதுக்கான டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணீங்களா?
Your honour, இது இவரை கேட்க வேண்டிய கேள்வி இல்லை.
சரி, உங்க கேக்குறேன், நீங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்களா?
No.
Your honour, note this point. Mister Prakash, நீங்க போலாம். Your honour, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட காத்தமுத்துவனை விசாரிக்க விரும்புறேன்.
Yes, permission granted.
Kathamuthu, Kathamuthu, Kathamuthu.
சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
இங்க பாருங்க, உங்க பேர் என்ன?
காத்தமுத்துங்க.
உங்க பையன் பேரு?
சரவணங்க.
சரவணா, இங்க வாப்பா. அப்படி நில்லு. இவர் யாரு?
இவர் எங்க அப்பா.
இங்க பாருங்க, உங்க பையன் மேல சத்தியம் பண்ணுங்க.
என் பையன் மேல சத்தியம்.
நீ போப்பா. இப்ப சொல்லுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் உங்களை என்ன கேட்டாரு?
டிரைவர் பழனிசாமியை யார் கொலை பண்ணாங்கன்னு கேட்டாருங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
அது வந்து,
இந்த பாருங்க, பையன் மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க, பொய் சொல்லக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க?
நாங்க தான் கொலை பண்ணணும்னு ஒத்துக்கணுங்க.
அப்படி ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை வாக்குமூலமா பேப்பர்ல எழுதி தானே உங்கள்ட்ட கையெழுத்து வாங்கினாரு?
ஆமாங்க.
நீங்க கையெழுத்து போட்டீங்களா?
இல்லைங்க.
ஏன்?
கை நாட்டு தாங்க போட்டேன்.
நீங்க போலாம். Your honour, இதுல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்களை யாருமே மிரட்டலா அடிக்கலைங்கிறது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்ல your honour, driver பழனிசாமியை கொலை செய்தது இவர்கள் தான் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஊர்ஜிதமாகிறது.
The court is adjourned.
கீதா, உன்னை பார்க்க உங்க அப்பா வந்திருக்காரு.
நான் என் பொண்ணை பார்க்க வரல, உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன்.
உட்காருங்க. இந்த ஏழை தொழிலாளியை பாக்குறதுக்காக வீடேறி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏழை தொழிலாளியா? இல்ல மிஸ்டர் அட்வொகேட் பாலு,
விஷயத்த சொல்லுங்க.
உங்க அண்ணன் கொலை வழக்குல என் மகனுக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்கும்னு எல்லா வக்கீல்களும் சொல்லிட்டாங்க. என் மகன் கொலைகாரன்னு ப்ரூவ் ஆயிட்டா
உங்ககிட்ட தான் பணம் இருக்கே, ஹை கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்னு எங்க வேணாலும் போய் வாதாடலாமே.
வாதாடலாம். ஆனா என் குடும்ப கௌரவமே பாழாயிடும். என் மகனோட கல்யாணத்துக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவன் எதிர்காலமே வீணாயிடும்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நீ நினைச்சா முடியும்பா. இதுல 2 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. இவ்வளவு உனக்கு தான். ஆனா இனிமே நீ இந்த கேஸ்ல ஆஜராக கூடாது. 3 ஹியரிங்க்கு நீ வரலன்னா கேஸ் தன்னால தள்ளுபடி ஆயிடும்.
அப்ப நான் கோர்ட்ல ஆஜராகாம இருக்கிறதுக்காக இந்த 2 லட்சம் எனக்குங்கிறீங்க?
ஆமா, உனக்கே தான்.
கொஞ்சம் இருங்க வர்றேன். இதுல இருக்கிற 2 லட்சத்தி 1 ரூபாயும் உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்குறேன். போன எங்க அண்ணன் உயிரை உங்களால திருப்பி தர முடியுமா? சொல்லுங்க, திருப்பி தர முடியுமா? உங்க பணத்தை வச்சு உயிர் எடுக்கலாம், ஆனா எவ்வளவு பணம் செலவழிச்சாலும் போன உயிரை திருப்பி தர முடியாது. எந்த பணம் எங்க அண்ணன் உயிரை வாங்குச்சோ அதே பணத்தை வச்சு என்ன உயிரோட வாங்க வந்திருக்கீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்குங்க, இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பணத்தால என்ன விலை கொடுத்து வாங்கவே முடியாது. இந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? நீங்க சிந்தனை வேற இல்லையா? இல்ல, என்ன மாதிரி தொழிலாளிங்க சிந்தனை ரத்தம்.
பாலு, உங்க அண்ணனை இழந்த ஆத்திரத்துல நீ உணர்ச்சி வசப்படுற. உணர்ச்சிக்கு இடம் கொடுத்தா அறிவு வேலை செய்யாதுப்பா. இத பாரு, இன்னும் நான் உனக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் கொடுக்குறேன். நல்லா யோசிச்சு சொல்லு.
யோசிச்சு சொல்ற அளவுக்கு நான் ஒன்னும் குழப்பத்துல இல்ல, நான் தெளிவா தான் இருக்கேன்.
நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. இந்த கேஸுக்கு நீ கோர்ட்ல ஆஜராக கூடாது.
சரி, நான் கோர்ட்ல ஆஜராக கூடாதுன்னா என் கோரிக்கை நீங்க நிறைவேற்றணும்.
என்ன செய்யணும் சொல்லு.
உழைக்கிற தொழிலாளிகளுக்கு உங்க மில்லுல கிடைக்கிற லாபத்துல பங்கு தரணும்.
லாபத்துல பங்கா? என்ன விளையாடுறியா?
உணர்ச்சி வசப்பட்டா அறிவு வேலை செய்யாது. எனக்கு நீங்க ஒரு நிமிஷம் தான் அவகாசம் கொடுத்தீங்க. நீங்க வயசுல பெரியவர், உங்களுக்கு நான் 2 நிமிஷம் அவகாசம் தரேன். யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க.
இந்த விஷயத்துல என் முடிவு எப்பவும் ஒரே முடிவு தான். நீ நினைக்கிறது நடக்காது. என் பணத்தை நான் எடுத்துக்கிறேன், உன் காசை நீ எடுத்துக்க.
எவ்வளவு பெரிய மனுஷன் எங்க அப்பன். வீடு தேடி போன அவரை அவமானப்படுத்தி அமைச்சிருக்கான் அந்த பாலு.
விடுங்க தம்பி, அவன் பின்னால தொழிலாளிங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த திமிரு தான்.
கரெக்ட். லாபத்துல பங்கு கொடுன்னு கேட்கறதுக்கு தொழிலாளி குடும்பத்துல கடைசி குழந்தை கூட உயிரோட கூடாது, ஒட்டு மொத்தமா ஒழிக்கணும்.
என்ன பண்ண சொல்றீங்க?
காலனியை தீ வச்சு கொளுத்துறியா?
கொளுத்திடுற.
எங்க ஓட பாக்குற? வாடா.
கொலகார பாவிங்களா.
நிறுத்துங்க. உண்மையை சொல்லு, குடிசைக்கு யார் தீ வைக்க சொன்னது? சொல்றா.
இப்படி கேட்டா சொல்ல மாட்டான் தம்பி, சொல்லு.
என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க. முதலாளி மகன் பிரகாஷ் தான் வைக்க சொன்ன.
தம்பி தம்பி, இடுப்பு வலியில உங்க அண்ணன் துடிக்கிறாங்க, ஆஸ்பத்திரி போன, சீக்கிரமா வாங்க.
அண்ணே, இந்த கும்பல போலீஸ் ஒப்படைச்சிருங்க, இந்த வந்துடுறேன். வாமா.
சரிங்க தம்பி.
அம்மா, ஐயோ, அம்மா, ஐயோ.
Come on quick, labour ward கூட்டிட்டு வா.
இல்லைங்க, இவங்களை போலீஸ்ல ஒப்படைக்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சு போகல. எப்படி நம்ம குடிசைகளுக்கு தீ வச்சு கொளுத்தினாங்களோ அதே போல முதலாளியையும் பிரகாஷையும் தீ வச்சு கொளுத்தணும்.
இது வரைக்கும் நீ பெட்ரோல காருக்கு தானே ஊத்தி இருக்கிற, இப்ப உனக்கு ஊத்துறேன் பார்.
அண்ணே அண்ணே, நம்ம ஆளுங்க முதலாளி முதலாளி பையனை தீ வச்சு கொளுத்த போறாங்க.
என்னங்க?
நீ ஒண்ணும் கவலைப்படாத. எதுக்கு நீ இங்கே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். வாடா. நிறுத்துங்க. எல்லாரும் தீப்பந்தத்தை கீழே போடுங்க.
முடியாது.
தம்பி, நம்மளை எல்லாம் கூண்டோட அடிக்க பார்த்து அவங்கள உயிரோட விடவே கூடாது.
என்ன அது புள்ள செஞ்ச தப்புக்கு அப்பனையா கொடுத்தனா?
நம்ம மேல உள்ள கோபத்துல நம்ம குழந்தை குட்டிகளை கொளுத்த பார்த்தாங்களே, அது மட்டும் என்ன நியாயம்?
இத பாருங்க, இதுக்காகவா இத்தனை நாளும் பாடுபட்டோம்? பச்சை பிள்ளை பறி கொடுத்து பசியும் பட்டினியுமா கடந்து காலங்காலமா கஷ்டப்பட்டலாம் இதுக்காகவா? சொல்லுங்க. தொழிலாளி வர்க்கம் உயரணுங்கிறதுக்காகத்தான் நாம எல்லாருமே பாடுபட்டோம். ஆனா இப்ப நீங்க முதலாளியவே கொன்னு விட்டு கொலையாளியாக பாக்குறீங்க. நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போனா உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க கதி என்ன நினைச்சு பாத்தீங்களா? இதுக்கு மேலே நீங்க அவங்களை கொளுத்திட்டு ஆகணும்னா முதல்ல என்ன கொளுத்திட்டு அதுக்கப்புறமா அவங்களை கொளுத்துங்க.
தம்பி, அவங்க பேர்ல உள்ள ஆத்திரத்துல இப்படி செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. வர்றோம்.
அவங்க மனசுல எரிஞ்சிருந்த நெருப்ப இன்னைக்கு கையில எடுத்துட்டாங்க. இப்ப நான் தடுத்து நிறுத்திட்டேன். ஆனா எப்பவுமே தடுத்து நிறுத்த முடியாது. அதை மட்டும் நீங்க புரிஞ்சுட்டா சரி. வாடா.
ஓடி சின்ன குட்டி.
டே டே பாரா, சித்தப்பா பாரா, சித்தப்பா பாரா. ஏய் அண்ணே, உங்க மகன் அண்ணன் முகத்தை அப்படியே உரிச்சு வச்சிருக்கான்.
அப்படின்னா பெரிய லாரி ஓட்டுவான்.
டேய், உன் புத்தி என்னோட போகுதா? அவன் ஏரோப்ளேன் ஓட்டணும்டா.
அப்ப வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய்,
இந்தா பாலு, உன் கோரிக்கைப்படி தொழிலாளிக்கு லாபத்துல பங்கு கொடுக்குறேன்னு மனப்பூர்வமா எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், வாங்கிக்க.
எங்க அப்பா மட்டும் கையெழுத்து போடல, நானும் போட்டிருக்கேன்.
உங்களை மாதிரியே எல்லா மில் முதலாளிகளும் மனசு மாறி வரணும். நீங்க எத்தனையோ தொழிலாளிங்க குடும்பத்துக்கு விளக்கேத்தி வச்சிருக்கீங்க. அதனால உங்க மகன் மேல இருக்கிற கேஸ நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். என்ன நீ சரிதானே?
சரிங்க தம்பி.
அப்புறம் என்ன, வாங்கிக்க.
இதை நான் வாங்கக்கூடாது.
அப்ப நான் வாங்கிறேன்.
டேய், இது தலைமுறை தலைமுறைக்கும் நடைமுறையில வர வேண்டியது. அதனால வளரவன் கையில கொடுப்போம். கொண்டாங்க.
இது எப்ப வளர்ந்து எப்ப கொடுக்கறது?
இப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம் இல்ல, என் சந்தோஷம் உங்க கல்யாணத்துல தான் இருக்கு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் போதாது, இங்கேயே ஒரு குழந்தை பத்தி கொடுக்கணும். இதே ஆஸ்பத்திரின்னு சொன்னேன்.
காலமே மாறிவிடும், கவலைகள் ஓடிவிடும், தாய்க்குலத்தின் கைகள் யாவும் ஒன்றாகுமே.